ஒரு தேவனுடைய ஊழியர் ரொம்ப அழகா ஒரு சாட்சியை சொன்னார். அவருடைய தகப்பனார் ஒரு பெரிய பாஸ்டர். அந்த பாஸ்டர் வந்து அவர் வந்து அங்கே இருந்து இந்த முப்பட்டில் வந்துட்டு இருக்கும்போது இங்கே இருக்கிற பிசாசு சொல்லுமாமா, அவன் இந்த ஏரியாவில் வந்துட்டான். உடனே இந்த இவர் பாஸ்டர் ஐயா அவர் சொல்லுவாராமா, அவங்க அம்மா பார்த்து டேடி வந்துட்டாங்கம்மா, இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க, அப்பா இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க. எப்படா சொல்றேன்னா அந்த சர்ச்சில் இருக்கிற பிசாசு சொல்லுது வந்துட்டு இருக்குது அப்படின்னு. அந்த அளவிற்கு அவங்க தகப்பனார் வந்து ஆண்டவரோட நடந்து அவ்வளவு வல்லமையுள்ள ஒரு தேவனுடைய ஊழியக்காரர். ஆனா இவருக்கு வந்து அந்த ஊழியத்துல எல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இல்லாம இவர் முழுக்க முழுக்க கொஞ்சம் உலகத்திற்கே போயிட்டார். அதற்கு பிறகு ஆண்டவர் இவரை தொட்டு ஊழியக்காரரா மாற்றி ஒரு நாள் ஊழியத்திற்காக போறது, வெளிநாட்டில் ஊழியத்திற்காக போகும்போது இவருக்கு வீடு வாடகை கட்டுறதுக்கு பணம் இல்லாம வீடு பார்க்கறதுக்கு அப்படின்னு தெரியாம ஒருத்தர் சொன்னாங்களாமா, ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் வந்து பிசாசு இருக்குது, அந்த வீட்டில் நீங்க குடியிருந்தா அந்த வீட்டில் வந்து வெறும் 7000 ரூபாய், இந்தியாவினுடைய பணத்திற்கு 7000 ரூபாய் வாடகையாமா. அப்போ இவர் வந்து எனக்கு வாடகை கம்மியாக இருந்தால் போதும், அது என்ன இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ளே போனாராம். உடனே அவர்கிட்ட டீல் பேசும்போது, நான் இந்த வீட்டில் தொடர்ந்து குடியிருந்தா நீங்கள் பேச்சை மாற்ற மாட்டீங்களா, 3 வருஷம் வரைக்கும் இந்த வீட்டில் இதே வாடகை எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. கேட்ட உடனே அவர் சொன்னாராம், முதல்ல நீ குடியிரு, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம், நீ குடியிருந்தா போதும் எனக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி யாருமே எத்தனையோ பேர் வந்து உள்ள பிசாசு இருக்குன்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடிச்சிட்டு அந்த மாதிரி ஓடுவாங்களாமா. இவர் போய் அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்கினார், ஒன்றும் தெரியல. அடுத்த நாள் அந்த இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது இவருடைய உடம்புக்கு மேல மணல் போடுறது மாதிரி இருந்துச்சாம். மணல், நிறைய மணல் தூவிட்டு இருக்காங்க. இவர் அடியில வந்து ஒரு மணல் மேல படுத்து கிடக்கிறார். இவருடைய உடம்பெல்லாம் கொப்பளம் கொப்பளமா அப்படியே வர்ற மாதிரி அப்படியே பார்க்கிறாராமா. பார்த்துட்டே இருக்கும்போது திரும்பி பார்த்தா ஒரு முக்காடை போட்டு ஒரு சுத்திட்டு முகம் வந்து பொம்பளை ஆள் மாதிரி இருக்குது, கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பளை கை மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு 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 கொடூரமான ஒரு ஒரு உருவம் முன்னாடி இருக்குதாமா. இவருக்கு உடனே என்னென்னமோ தோணிச்சாமா, பயங்கரமான பயம் ஆயிருச்சாமா. இப்போ வந்து அப்பா சொன்ன இயேசுவின் நாமத்தினால போகணும்னு சொல்ல முடியாது. அப்பா பயங்கர பிசாசு துரத்துறவர், பட் இவருக்கு அது எதுவுமே இல்லை. இவர் ரொம்ப பயந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆவியானுடைய ஒரு தைரியம் அவருக்குள்ள வந்துருச்சாமா. அந்த ஆவியானுடைய தைரியம் அவருக்குள்ள வந்த உடனே திரும்பி முறைச்சு பார்த்து இயேசுவின் நாமத்தினால போ அப்படின்னா அந்த பிசாசு ஓடின தூரத்தை அவர் கண்ணுல பார்க்கிறாராமா. ஒரு குறிப்பிட்ட மலைக்கு அது ஓடி போயிருச்சாமா. அது மலை இன்னைக்கும் ஆண்டவர் அவரை பெரிய தேவனுடைய பிள்ளையா ஆண்டவர் பயன்படுத்துறார். அப்போ நான் என்ன விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, ஒரு செங்கோல் வருகிற ஆண்டு உங்க கையில கொடுக்கப்படும். ஒரு செங்கோல் உங்களுடைய கையிலே கொடுக்கப்படும். உங்க ஒவ்வொருத்தருடைய கையிலையும் கர்த்தர் ஒரு செங்கோலை கர்த்தர் தருவார். எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துருவீங்க. சொல்லுங்க சத்தமா சத்தமா. இந்த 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 மகிமையை கர்த்தர் உங்க தலைமையில கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா. தலைவலியை உங்க கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துருவீங்க. ஆமேன்னு சொல்லுங்க. ஆமென். தலைவலின்றது இந்த தலை, எல்லா தலைவலியும் உங்க கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துருவீங்க. எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ரொம்ப அழகா.